Let's talk politics நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் நண்பா.
வணக்கம் நண்பா.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
இன்னைக்கு ஒரு மூணு விஷயங்கள் குறித்து பார்க்க போகிறோம்.
ம் ம்
முதலாவதாக ஒரு சந்தோஷமான செய்தி என்ன, நேற்றைய தினத்தில் நம்ம தவெக தலைவர் அவர்களுக்கு வந்து பிறந்தநாள் இல்லையா, அது குறித்து நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு.
ம் ம்
அதை வந்து ஒரு விஷயமா அதை குறித்து மொத்தமாக பார்க்க போகிறோம் முதல் டாப்பிக்காக. அதுக்கு அடுத்து இரண்டாவது முருகர் மாநாடு நடந்துச்சு இல்லையா, அதில் வந்து பெரியாரை குறித்து வந்து சர்ச்சைக்குரிய விஷயத்துல வகையில் வந்து அவங்க பேசியிருக்காங்க, ஒரு காணொலி வெளியிட்டிருக்காங்க.
ம் ம்
அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம ப பேச போகிறோம்.
ஓகே.
மூன்றாவதாக வந்து தமிழ்நாடு முழுவதும் நிறைய இடங்களில் தவெகவினர் மேலே வந்து தாக்குதல் நடைபெற்றிருக்கு. அந்த தாக்குதல் எதனா, அதன் பின்னணி என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பேசலாம் நண்பா.
ம் அது முதலாவதாக நேற்று வந்துட்டு நம்ம தலைவர் விஜய் அவர்களோட பிறந்தநாள். அது வந்துட்டு தொண்டர்களுக்கும் சரி ரசிகர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஆமாம் ஆமாம்
ரசிகர்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நேற்று ரீ ரிலீஸ் மூவிஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த மூவிக்கெலாம் வந்து போயிட்டு அவங்களோட செலிப்ரேஷன் வந்து பண்ணாங்க. அவர் தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் ஒரு நல உதவிகள் திட்டம் வந்துட்டு பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்
அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிளட் டொனேட் பண்ணுறது. நம்ம தேவைப்படுற நேரத்துலலாம் அப்போ அப்போக்கி பிளட் டொனேட் கேம்ப்லாம் பண் போட்டு நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம்
அதுலேயும் முக்கியமாக இன்றைக்கி பா நேற்று பார்த்தீங்கன்னா பர்த்டேனால இரநூத்தி ஐம்பது யூனிட் கிட்ட வந்து நம்ம டொனேட் பண்ணியிருக்கோம்.
ஒரே நாள்லேயே பண்ணியிருக்கோம். ஆமாம்.
அது வந்துட்டு ரொம்ப மதிக்கத்தக்க விஷயமாகவும் இருக்குது.
ம்
அதையும் தாண்டி தமிழ்நாடு முழுவதும் என்ன பண்ணியிருக்காங்க, நல உதவிகள் திட்டம், அதாவது ட்ரெஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், ம மக்களுக்கு சாப்பாடு போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயமும் பண்ணியிருக்காங்க. அதுவும் தாண்டி நம்மளோட பொதுச் செயலாளர் அவர்களும் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அவர்களும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அன்றைய நாள் பிறந்த குழந்தைகளுக்கு மோதிரம் கொடுத்துருக்காங்க.
ஆதவ் அர்ஜுன் அவர்களும்
அது வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சென்னையில் மட்டும் இல்லாமல் தூத்துக்குடியில் வந்து ஒரு பெண் நிர்வாகி அஜிதா ஆக்னல் அவங்களும் வந்து அங்கே அதே நாளில் பிறந்திருக்க குழந்தைகளுக்கும் மோதிரம் வந்துட்டு போட்டு பரிசளிச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து வெறும் மதத்தை தாண்டி எல்லா மதத்தினர்களும், அதாவது கிறிஸ்டியன்ஸாக இருக்கட்டும், ஹிந்துஸாக இருக்கட்டும், முஸ்லீம்ஸாக இருக்கட்டும், நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒரு ப்ரேயர்ஸ் நடத்தி அவங்களோட வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்காங்க.
அதாவது பார்க்கும்போதே சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருக்குமே வந்து விஜய் அவர்களை பிடித்திருந்ததுனால அந்த பிரியத்தின் காரணமாக, அந்த பாசத்தின் காரணமாக கூட அவங்க போயிட்டு தலைவருக்காக ப்ரேயர் பண்ணிக்கிட்டாங்க.
ம் அதையும் தாண்டி சில பொலிட்டீஷியன்ஸும் விஷ் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்,
உதாரணம் பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் விஷ் பண்ணியிருந்தாங்க, அண்ணாமலை அவர்கள் விஷ் பண்ணியிருந்தார், அப்புறம் இன்னும் பல பன்னீர்செல்வம் அவர்கள், இன்னும் பல சீமான் அவர்களும் விஷ் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி பல பொலிட்டீஷியன்ஸும் தலைவர்களுக்கு வந்துட்டு விஷ் பண்ணியிருந்தாங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி அரசியல்வாதிகள் மட்டும் இல்லாமல் சினிமா துறையை சார்ந்தவர்கள் பலர் வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க.
ம்
இயக்குநர்களாக இருக்கட்டும் சரி, டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும் சரி, அவர் கூட பணிபுரிந்த நிறைய ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க.
ம் ம் எல்லாமே தாண்டி ஒரே சந்தோஷமாக தான் இருந்தது நேற்று தமிழகம் முழுவதும்.
ஆமாம்,
நாமளும் தலைவர் அவர்களுக்கு பிறந்தநாள் விஷயம் சொல்லிடலாம்.
சொல்லிக்கலாம்.
இதை தாண்டி அடுத்தது என்னன்னா, மாநாடு ஒன்று நடந்துச்சு. முருகர் பக்தர்கள் மாநாடுன்னு ஒன்று பண்ணாங்க. அது வந்துட்டு ஆன்மீக மாநாடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வாக்குறுதி கொடுத்து அவங்க பண்ணாங்க. ஆனால் அதையும் தாண்டி அங்கே நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியல் மாநாடு மாதிரி தான் நடந்திருந்தது.
ஆமாம், நீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் ஸ்ட்ரிக்டாக சொன்னாங்க, நீங்கள் ஆன்மீகத்துக்கு தான் மாநாடு நடத்துகிறீங்க, அரசியல் குறித்து பேசவே கூடாதுன்னு அவங்க உத்தரவிட்டு தான் நடத்த உரிமை இது கொடுத்தாங்க, அனுமதி கொடுத்தாங்க.
ம்.
அப்படி இருந்தும் பண்ணியிருக்காங்க.
அது என்னன்னா, ஒரு காணொளி வந்துட்டு வெளியிட்டு இருந்திருக்காங்க. அந்த காணொலியில இந்த ஆன்மீகம் பற்றி சொல்கிறப்போ பெரியார் அவர்களை பற்றியும் அண்ணா அவர்கள் பற்றியும் வந்துட்டு ஒரு அவதூறு பரப்பும் வகையில் அத்தனை பேர் மக்கள் முன்னாடி ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அந்த டைம் வந்துட்டு அது என்ன ஆனாலும் நீங்கள் ஆன்மீகம் பற்றி தானே பேச போகிறீங்க, ஆன்மீகத்துக்கான மாநாடு தானே சொன்னீங்க.
ஆமாம், சொன்னீங்க.
அந்த இடத்துல எதுக்கு நீங்கள் அரசியல் நோக்கத்தில் ஒரு ஒரு விஷயத்தை எதுக்கும் பண்ணணும்?
ஆமாம்,
பெரியார்கள் இப்போ பெரியாரை பற்றியும்
அண்ணா அவர்களை பற்றி
அண்ணா அவர்களை பற்றியும் எதுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு அவதூறு பரப்பும் வகையில் ஒரு வீடியோவை வெளியிடணும் அப்படின்றது இங்கே தமிழகம் முழுவதுமே வந்துட்டு ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா இருந்துச்சு. அது வந்துட்டு நிறைய கட்சிக்காரங்களும் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அதுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க.
இப்போ என்னன்னா, அவர்கள் குறித்து பேச வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
ஆனால் அவங்கள பற்றி விமர்சித்து தேவையில்லாத ஒரு இதுவை வந்து இந்த அரசு அமைப்புகள் வந்து முன்னேற்றம் பண்ணியிருக்காங்க.
ம்.
இது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தர் வந்திருந்தார் பார்த்தீங்களா, பவர் ஸ்டார்,
யாரு நம்ம போஸ்டரா?
ஆந்திராவின் பவர் ஸ்டார், தெலுங்கு பவர் ஸ்டார் பவன் கல்யாண் வந்து அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த வகையிலையும் சம்மந்தம் இல்லை.
ஓ ஆமாம் ஆமாம், வந்திருந்தார். ம் ம் ம்.
அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, தமிழ் தமிழ் கடவுள் முருகன் தான் என்னை வளர்த்தாரு அப்படின்றது.
அதெல்லாம் எதுக்கு வந் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஆந்திராவில் ஒரு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர்.
ஆமாம்
அங்கே இருக்கு, அங்கேயே நிறையா பிரச்சனை இருக்குது.
ஆமாம்
அதெல்லாம் பார்க்காம எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் இந்த இந்துத்துவ அமைப்புகள் வந்துட்டு ஏதாவது நடக்குது, இல்லை இந்து சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா அவர் உடனே கூப்பிட்டு வந்துடுறாங்க. அவர் அதுலேயும் முக்கியமான என்னன்னா, அவர் முன்னாடி நடித்த படம்லாம் வந்துட்டு இந்த பிஜேபிக்கு ஆப்போசிட்டாக தான் நடிச்சிருந்திருப்பாரு, பேசியிருந்திருப்பாரு. இப்போ என்னன்னு தெரியல, கூட்டணி வச்சதுக்கப்புறம் அப்படியே ஆப்போசிட்டாக நடந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் இப்போ இவர் வந்துட்டு இங்கே வந்து மேடையிலேயே பேசுகிறப்பையும் வந்துட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் பேசுகிறாருன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாத்துக்கும் வணக்கம் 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 எல்லாருக்கும் வணக்கம் அப்படின்றத மட்டும் பேசிட்டு அடுத்தது முருகர் தான் என்னை வந்துட்டு வளர்த்தாரு, அது பண்ணாரு, இது பண்ணாரு, ஓகே it's okay.
சொல்லிட்டே இருந்தார்.
அதுவும் வந்துட்டு அங்கேயும் வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு அரசியல் தான் பேசுறாரு.
ஆமாம் ஆமாம், தெளிவாகவே தெரியுது.
வடக்கு வடக்குல எப்படி ராமரோ இங்கே வந்துட்டு முருகர் அப்படின்ற இங்கேயும் ஒரு மதவாத பிரச்சனையை உண்டு பண்ற விதத்துல தான் அவருமே பேசியிருக்கிறார்.
நம்ம இதுக்கு முன்னாடி காணொலியில் கூட இதானே பேசியிருந்தோம். திருமாவளவன் அவர்கள் வந்து இதை தான் கண்டித்து சொல்லியிருந்தாரு.
ம்.
முன்னு முன்னாடியே யோசிச்சு இவங்க வந்து அங்கே ராமர் மாதிரியே இங்கே முருகரை கொண்டு வர பார்க்குறாங்க அப்படின்னு அவர் சொன்ன மாதிரியே தான் நடந்திருக்குது.
ம்.
இங்கே முன்ன முருகரை முன்னிட்டு இந்த மதவாத பிரச்சனைகளை கொண்டு வர இவங்க ட்ரை பண்ணுறாங்கன்னு தெரியுது கிளியராகவே.
அது அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, மறைமுகமாக வந்துட்டு திருமாவளவனை வந்துட்டு அட்டாக் பண்ணியிருந்தார். இந்த திருநீரை வச்சுட்டு அதை பற்றிலாம் பேசி அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்க பள்ளிக்கூடத்துக்கு போறப்போ திருநீரும் ருத்ராட்ச கொட்டையும் வந்துட்டு போட்டுட்டு போங்க.
ம்
பள்ளின்றது வந்துட்டு எல்லாரும் சமமா ஒரு இடத்துல படிக்கிற ஒரு விஷயம்.
ம்
அந்த இடத்துல வந்துட்டு தன்னை வந்துட்டு ஒரு ஒரு சார்ந்த ஒரு இதை வந்து
அடையாளப்படுத்திக்கிறது தவறு. அதுதான் சொல்றது.
அதை வந்துட்டு அதை வந்துட்டு பண்ணுங்க அப்படின்றது மக்களுக்கு வந்துட்டு சொல்றது வந்துட்டு எவ்வளோ ஒரு தவறான ஒரு செயல், தவறான ஒரு விஷயம்.
ஓ, தவறான விஷயம். ஏ அதுதான் என்னன்னா, யூனிஃபார்ம்ன்றது என்ன, ஒரே மாதிரி எல்லாரும் இருக்கணுன்றதான்.
ம்.
அப்படிலாம் இல்லை, உனக்குன்னு கயிறு கட்டிக்கோ, கழுத்துல ருத்ராட்ச மாலையை மாட்டிக்கோன்னு சொல்றதெல்லாம் ரொம்பவே பிற்போ பிற்போக்கான தனம், ரொம்ப தவறான விஷயம்.
ம்.
இதை வந்து மாணவர்களை பண்ண சொல்றாரு அவரு.
ஆ. ம்.
அது
விட்டா அவர் வந்துட்டு என்ன பண்ணுவாருன்னா, நீங்க கோயிலுக்கு வரப்போ புத்தகம், பென்சில் அதெல்லாம் எடுத்துட்டு வாங்க, இப்படி இப்படியும் சொல்லுவார் போல.
எடுத்துட்டு வாங்க. ஆமா ஆமா, இது வந்து ஆன்மீக மாநாடுன்னு சொன்னாங்க கடைசியில.
இந்த அரசியல் மாநாட்டுல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க.
ஆமா,
அதுவும் முக்கியமா இந்த அண்ணாவை பத்தியும் பெரியார் பத்தியும் பேசுறப்போ ம-, மத்த கட்சிகள்லாம் பேசுறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா அண்ணாவையே வந்துட்டு கொள்கை தலைவரா கொண்ட இந்த திமுக அரசு வந்துட்டு அதுக்கான எந்த எதிர்ப்பும் தெரிவிச்சாங்களா அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கு. இன்னும் பண்ணல.
மொத்தத்துல இதை பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, இது ஆன்மீக மாநாடே கிடையாது, இது ஒரு அரசியல் மாநாடு.
ம். அரசியல் இதெல்லாம் தாண்டி எப்பயுமே நடக்கிற ஒரு விஷயம்தான். ஒரு நல்ல விஷயம் நடந்தா ஒரு கெட்ட விஷயம் எப்பயுமே நடக்கும், பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
அது முக்கியமா ஒரு உறுப்பினர்கள் வந்துட்டு பண்ணுவாங்க.
ஆமா
என்ன அப்படின்னா, நேற்று பிறந்த நாளுக்காக அஹ், தமிழ்நாடு முழுவதும் வந்துட்டு நல்ல உதவிகள் உதவிகள்லாம் பண்ணியிருந்தாங்க நம்ம தவெகவினர்.
ஆமா ம்
அப்போ வந்து முறையா பெர்மிஷன் வாங்கி எந்த இடத்துல இடையூறு வராதோ அந்த இடத்துமா பார்த்து பேனர்கள் வச்சுருக்காங்க. அதுவும் முறையாக வந்துட்டு பெர்மிஷன் வாங்கி தான் வச்சுருக்காங்க. இந்த பெர்மிஷன் வாங்கி வச்ச இடத்துல இருந்த பேனர்களை வந்துட்டு அகற்றும் வந்து அகற்றம் பண்ணுங்க அப்படின்னு போலீசார்களும் வந்துட்டு பேசுகிறாங்க. அங்கேயும் வந்துட்டு விவாதம் நடக்குது. இல்லையே நான் உங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்கி தானே வச்சிருக்கோம் அப்படின்னு விவாதம் நடக்குது.
ஆமா.
இதையெல்லாம் தாண்டி இந்த திமுகவினர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேனர்களை கிழிக்கிறாங்க.
அது எப்படி தெரியுங்களா, நைட்டோட நைட்டா வந்து கிழிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இதை கேட்க போன நம்ம தவெக நிர்வாகிகளை, அந்த உறுப்பினர் இருப்பாங்களே, அங்க இருக்கவங்க தொண்டர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள அடிச்சு தலையெல்லாம் உடைச்சிட்டு இருக்காங்க தெரியுங்களா?
ம். ஆமா.
ஹாஸ்பிட்டலில் இது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு எதுக்காகனா, நம்ம வந்து ஒவ்வொரு மாவட்டங்களையும் தவெக தொண்டர்கள் வந்து செய்கிற விஷயங்கள்லாம் பார்த்து தவெகவுடைய வளர்ச்சி பொறுக்காம இந்த திமுகவினர் இப்படி பண்ணிருக்காங்க.
ம், ம். அது மட்டும் இல்லாம இப்ப அனுமதிச்சிருக்காங்க. இப்ப அந்த ஊராட்சியில இருக்கிற ஹாஸ்பிட்டல் அனுமதிச்சு, இன்னும் இங்க வந்துட்டு சிகிச்சை வந்துட்டு இங்க பண்ண முடியாது, இன்னும் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போங்க அப்படின்னு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு இப்ப ஷிஃப்ட் ஆயிருக்காங்க.
ஆமா
இந்த மாதிரி ஒரு தாக்குதல் பண்ற ஒரு உறுப்பினர்கள் இருக்கிற கூடிய ஒரு கட்சி தான் திமுக.
ஆமா.
அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு திமுகவினர் வந்துட்டு, அதாவது திமுகவில் இருக்கிற இந்த அ- அதிகாரிகளோ அஹ், நிர்வாகிகளோ இந்த ஒரு விஷயத்துக்கு கண்டனமும் எதுவும் தெரிவிக்கல. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஓ அடிங்க அடிச்சா ம் ம்
ஏன் பண்ணுவாங்க, ஏன் எப்படி பண்ணுவாங்க? ஏன்னா நீங்களே பாருங்களேன், சென்னையில் நம்ம பார்த்தா மவுண்ட் ரோட் ஃபுல்லாக அவங்க பேனர் தானே இருக்கும்.
ம்
ஏன்னா அவங்களே இதுதான் பண்ணுறாங்கன்னும் போது அவங்க எப்படி இதை கண்டிச்சு சொல்லுவாங்க இது தப்புன்னு சொல்லிட்டு?
வழி ஃபுல்லா வந்துட்டு கொடி கம்பம் நட்டுறது, பேனர் வச்சுட்டு அதுவும் ரொம்ப டிராஃபிக் டிராஃபிக்காக இருக்கிற ரோட்ஸில் வந்துட்டு அவ்வளோ பேனர் வைக்கிறது ரொம்ப தப்பான விஷயம்.
ஆமாம்,
எப்போ வேணால் விழலாம், காற்று அடிக்கலாம், அந்த ஒரு எது எந்த ஒரு இன்சிடென்ட், ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிற ஒரு விஷயம்தான்.
வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அந்த விஷயத்த அவங்க வந்துட்டு தவிர்க்க தான் பார்க்கணும். அதெல்லாம் தாண்டி மற்றவங்க வச்சா கிழிக்கிறது, நாங்கள் தான் வைப்போம், எதாக இருந்தாலும் நாங்கள் தான் பண்ணுவோம் அப்படின்ட்டு இந்த விளம்பரம் தேடுறது வந்துட்டு இந்த திமுகவினர் அதிகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
நம்ம வந்து அவங்க பண்ணுற மாதிரியே கூட நம்ம பண்ணலை. நம்ம எல்லாமே நியாயப்படி கேட்டு ஊருக்கு உள்ள அங்கே தெருக்களில் தான் வைக்கிறோம். அதையே தடுக்கிறதுக்கு காரணம் வளர்ச்சி பிடிக்காத அந்த வெறுப்புணர்ச்சி தான்.
ம் அதையும் தாண்டி போன ஆட்சியில் ஒரு பேனர் விழுந்து ஒரு பிரச்சனை நடந்தது.
ஒரு பெண் உயிரிழந்தாங்களே.
அதையே தான் அப்போல்லாம் வந்துட்டு நிறைய கண்டனம் தெரிவித்த இந்த அரசு வந்துட்டு இப்போவும் அவங்களே இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறது எவ்வளோ தப்பான விஷயம். ஒரு அதெல்லாம் மாற்றிக்கணும். அவங்க மாற்றிக்கிட்டா தான் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்துட்டு சொல்லிட்டு இருக்கோம், இந்த மாதிரி பிரச்சனை நடந்துடுது, இதெல்லாம் மாற்றுங்க, அதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் தான் அவங்களாம் கேட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் தான் அவங்க வந்துட்டு எடுத்து பண்ணுறாங்க. அவங்களா தோணி இது வரைக்கும் எதுவுமே பண்ணலை.
தோணும், பண்ண மாட்டாங்க, அவ்வளோதான்.
ஆமாம்.
சரி நண்பா, இப்போ இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம்.
ம்.
சரியா? நேயர்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து என்ன இன்ஃபர்மேஷன் இருக்கோ அதை கொண்டு வந்து சேர்ப்போம்.
தமிழ்நாட்டில் என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கு, யார் மீது யார் வந்துட்டு தாக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த மக்களுக்கு தெரிவிக்கிறது தான் நம்ம ரெண்டு பேரோட வேலையும்.
ஆமாம், தொடர்ந்து பண்ணுவோம்.
அதை நம்ம பண்ணுவோம் தொடர்ந்து. நன்றி, வணக்கம்.
வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க.
நன்றி.
நன்றி.